சூரியகாந்தா வர்சஸ் சந்திரகாந்தா, பேராச மருமகளும் magic rakhi box. ஒரு நாள் சந்திரகாந்தா கலர் கலரான காகிதத்தை வச்சு ஏதோ பண்ணிட்டு இருந்தா. அத பார்த்த சூரியகாந்தா, காலையில எந்திரிச்சதுல இருந்து நானும் பாக்குறேன், ஏதோ பண்ணிட்டு இருக்க, அதேதோ செய்ய வராததை செஞ்சுக்கிட்டு காகிதத்தெல்லாம் வீட்டு ஃபுல்லா அங்கேயும் இங்கேயும் போட்டு வச்சிருக்க, என்னது அது? அது அத்தை, உங்களுக்கு ஒரு விடுகதை சொல்றேன். அதை விடுவிச்சா அது என்ன பொருளோ உங்களுக்கே தெரியும். இது வருஷத்துல ஒரே வாட்டி கட்டுறது. ஆனா பெண்களுக்கு இல்ல, ஆண்களுக்கு மட்டுமே கட்ட வேண்டியது. ஆனா துணி கிடையாது. வீட்ல பொட்ட பசங்க இருந்தாதான் அதோட மதிப்பு தெரியும். விடுகதை என்ன சொல்லுங்க? அது என்னன்னு எனக்கு தெரியாதா? ராக்கி, அதான் ரக்ஷபதிகை. அத்தை, உங்களுக்கு செம மூளை அத்தை. நான் கூட என்னவோ நினைச்சேன், நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்க. நாளைக்கு என்னமோ ராக்கி பண்டிகை. காலையில இருந்து நானும் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஒரு ராக்கி கூட வரல. எனக்கு என்னமோ என் தம்பிங்களுக்கு நல்ல நல்ல ராக்கிய நானே செஞ்சு கட்டணும்ன்ற ஆசை. இப்ப என்ன செய்யறதோ என்னவோ அத்தை, எனக்கு ஒன்னும் புரியல அப்படின்னு வருத்தப்பட்டா. அப்ப சூரியகாந்தா, ஆமா, ராக்கி பண்டிகைன்னா அண்ணா தம்பிங்க அக்கா தங்கச்சிங்க நல்ல பந்தம் தான் ராக்கி பண்டிகை. ஒரு நிமிஷம் இரு அப்படி சொல்லிட்டே உள்ள போய் ஒரு ட்ரங்க் பெட்டியில இருந்து ஒரு சின்ன பாக்ஸ வெளியே எடுத்தாங்க. சந்திரகாந்தாக்கு அந்த பாக்ஸ கொடுத்து, இத பாரு, இது magic rakhi box. இதுல இருந்து எவ்ளோ ராக்கி வேணுமோ அவ்ளோ ராக்கி எடுத்துக்கலாம். நல்லபடியா இத எடுத்துட்டு போய் உன் தம்பிங்களுக்கு கட்டிட்டு வா. இத பாரு, பேராசையில ஏதாவது ஏடாகுடமா பண்ணிடாத, அவங்கள நல்லபடியா சாப்பாட்டுக்கு கூட்டிட்டு வா அப்படி சொன்னாங்க. அந்த மேஜிக் பாக்ஸ வாங்கிட்டு அத சந்தோஷமா பாத்துட்டு இருந்தா சந்திரகாந்தா. மறுநாளே சீக்கிரமா எந்திரிச்சு அந்த மேஜிக் பாக்ஸ எடுத்துக்கிட்டு புறப்பட்டா. அவளோட தம்பிங்களுக்கு அதுல இருந்து நல்ல ராக்கிங்களை எடுத்து கட்டினா. அவங்களுக்கு ஆர்த்தி எடுத்து ஸ்வீட் கூட கொடுத்தா. அவங்க கொடுத்த பணத்தை வாங்கிட்டு ஜாலியா வீட்டுக்கு வரும்போது சந்திரகாந்தாக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. ஐயோ, இது எப்படி நான் மறந்தேன்? பக்கத்து வீட்ல என்னோட பெரியப்பாவோட பையன் சங்கர் இருக்கணுமே, இப்பவே போய் ராக்கி கட்டி அவங்கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டு வரேன் அப்படி சொல்லிக்கிட்டே அங்க இருக்கிற ஒரு வீட்டுக்கு போய் கதவை தட்டினா. அங்க ஒரு பெரிய மனுஷ கதவை திறந்து,
யார் வேணும்?
அப்படி கேட்டாங்க. ஆனா சந்திரகாந்தா அவங்கள தள்ளி உள்ள வந்து, அட தம்பி, என்ன தெரியலையா? நான் தான் சந்திரக்கா.
சந்திராக்கா யாரு?
அட தம்பி, இவ்ளோ நாள் நான் உன்னை பார்க்காம இருந்தாலும் நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன். ஆனா நீ என்ன கண்டுபிடிக்கல. போனா போகுது விடு. இத பாரு, இன்னைக்கு ராக்கி பண்டிகை இல்லையா? உனக்கு ராக்கி கட்ட வந்திருக்கேன், உன் கைய காட்டு அப்படி சொல்லிக்கிட்டே கைக்கு ராக்கி கட்டினா. அந்த ஆளு சந்திரகாந்தாவ ஆச்சரியத்தோட பாத்துட்டு இருந்தாரு. அதுக்குள்ள அவங்க பொண்டாட்டி அங்க வந்தாங்க. இவங்க யாரு?
உங்களுக்கு ஒரு அக்கா இருக்காங்கன்னு சொல்லவே இல்ல.
இதோ எனக்கும் இப்பதான் தெரிஞ்சிச்சு
அப்படின்னு சொன்னாரு. அப்ப சந்திரகாந்தா, சும்மா இரு தம்பி, சின்ன வயசுல இருந்து நீ இவ்ளோதான், எப்ப பார்த்தாலும் ஜோக்கு தான், அப்படியே உங்க அம்மா மங்கம்மா பெரியம்மா மாதிரியே.
மங்கம்மா அத்தையா? எங்க அம்மா பேரு சூரம்மா.
ஐயோ, நான் வேற யாரோ வீட்டுக்கு வந்துட்டேனா என்ன? சூரம்மானா என்ன, மங்கம்மா பெரியம்மானா என்ன? ராக்கி கட்டின பிறகு நான் உனக்கு அக்கா ஆன மாதிரி தானே. இப்ப இந்த அக்காவை வெறும் கையோட அனுப்புறியா என்ன அப்படின்னு சொன்னா. அவர் சிரிச்சுக்கிட்டே சந்திரகாந்தாவுக்கு 2000 ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சாரு. அப்பா, அத்தை கொடுத்த இந்த மேஜிக் ராக்கி பாக்ஸ்ல எவ்வளோ ராக்கி வேணுமோ அவ்வளோ ராக்கி எடுத்துக்கலாம் இல்லையா? இப்ப பாரு இது எப்படி உபயோகிக்கிறேன்னு. அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது எதிர்ல ஒரு பெரிய பணக்காரன் கையில மோதிரத்தையும் கழுத்துல செயினையும் போட்டுக்கிட்டு வந்துட்டு இருந்தான். இத பாரு அண்ணன், உங்களை பார்த்தா அப்படியே எங்க அண்ணன் மாதிரியே இருக்கு. இங்க வா, நான் உனக்கு ராக்கி கட்டுறேன் அப்படி சொல்லிட்டு அந்த ஆளுக்கு மேஜிக் பாக்ஸ்ல இருந்த ராக்கி எடுத்து ராக்கி கட்டினா. அவரு கூட ரொம்ப சந்தோஷப்பட்டு ஒரு 500 ரூபாய் கொடுத்தாரு. ஐயோ, இன்னைக்கு செம்ம கலெக்ஷன் அப்படி சொல்லிக்கிட்டே ரோட்ல போற எல்லாருக்குமே ராக்கி கட்ட ஆரம்பிச்சா. இங்க பாருங்க அண்ணா, இங்க கொஞ்சம் வாங்க அப்படி கூப்பிட்டுட்டே ராக்கி கட்டினா. ராக்கி கட்டின தங்கச்சிய வெறும் கையோட அனுப்ப கூடாதுன்ற விஷயம் உனக்கு நல்லாவே தெரியும் இல்லையா அண்ணா சொல்லிக்கிட்டே இருக்கும்போதே அவரும் ஒரு 500 ரூபாய் எடுத்து கொடுத்தாரு. இதே மாதிரி நிறைய பணத்தை சம்பாரிச்சு சந்தோஷத்தோட வீட்டுக்கு போகும்போது அங்க ஒரு பெரிய கும்பல் இருந்தது. இது என்னது, இத்தனை பேர் இருக்காங்க, அத்தைக்கு ஒன்னும் ஆகலல்ல அப்படி சொல்லிக்கிட்டே அங்க எல்லாரையும் தப்பிச்சுக்கிட்டு உள்ள போனா. அங்க சூரியகாந்தாவை பார்த்து, அம்மா அத்தைக்கு எதுவுமே ஆகல நினைச்சுக்கிட்டு, என்ன அத்தை உங்க சொந்தக்காரங்க இவ்ளோ பேர் வந்திருக்காங்க? அப்ப சூரியகாந்தா கிட்ட வந்து, ஏண்டி எதை பண்ணாதன்னு சொன்னா அதையே பண்ணி வச்சிருக்க, பேராசையில எல்லாருக்கும் ராக்கி கட்டிட்டு வந்த இல்ல, இப்ப எல்லாரும் சாப்பாட்டுக்காக வந்திருக்காங்க, எல்லாருக்கும் சமைச்சு போடு போ. என்னது, இவங்க எல்லாருக்கும் நான் சமைச்சு கொட்டணுமா? ஐயோம்மா, இவங்க எல்லாருக்கும் சமைச்சு கொட்டணும்னா நான் சம்பாரிச்சது பத்தாது, இன்னும் நிறைய கொண்டு வரணும். அத்தாடி, நான் ஏதாவது பண்ணி இங்க இருந்து ஓடி போகணும் இங்க இருந்து அப்படி சொல்லிக்கிட்டே அங்க இருந்து தப்பிச்சு ஓடிட்டா.